தேங்காய் பாலில் சுவையான மணமான பிரிஞ்சி எப்படி செய்யறது? முதலில் தேவையான பொருட்கள்: 3 கப் அரிசி, அரை மூடியில் பாதி தேங்காய், அதில் பால் எடுத்து வச்சுக்கிடணும். 3 கப் அரிசிக்கு 2 வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை, அதனால் பழுத்த பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் நான். இஞ்சி பூண்டு விழுதுகள் தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி அலசி அதை தனித்தனியாக அரிஞ்சு வச்சுக்கிடணும். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், கொஞ்சமாக பீன்ஸ், இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும் சின்ன சின்னதாக. அப்புறம் ஒரு பட்டை, என்கிட்ட பட்டை காலி ஆயிட்டு அதனால் நான் கறி மசாலா கொஞ்சமாக போடுறேன். நீங்கள் பட்டை இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. ஒரு பட்டை, 2 லவங்கம், 3 அந்த லவங்க இலை, ஒரு ஏலக்காய், சின்னதாக கடற்பாசி, அப்புறம் ஸ்டார் 1, ஒரு ஸ்டார். என்கிட்ட ஸ்டார் உடஞ்சி போயிடுச்சு, அதனால் உடஞ்ச ஸ்டார் தான் நான் போடுறேன். ஒரு ஸ்டார் போடுங்க. கடைசியாக நம்ம பிரிஞ்சி செஞ்சு முடித்து இறக்குற தருணத்தில் நெய் கொஞ்சம் போடணும், அதனால் நெய். இவ்வளோதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். மொத்தமே இவ்வளோ தான். நீங்கள் மற்ற எதுவுமே ஆட் பண்ண வேணாம். மிளகாய் தூளோ மற்ற ஏதாவது பொருட்கள் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இதை வச்சு மட்டும் நீங்கள் செய்யுங்க, இந்த முறையில் செய்யுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, எந்த இடத்துலையுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க நிச்சயமாக. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரிஞ்சி செய்யும் முறை எப்படின்னா, அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரோ இல்லை உங்களுக்கு எந்த பாத்திரம் உங்களுக்கு தேவையோ. இது நான் வந்து குக்கரில் மூடி போட்டுலாம் செய்ய மாட்டேங்க. நான் நார்மலாகவே குக்கரில் சாதா தட்டு போட்டு தான் செய்வேன். எனக்கு எப்போவுமே அப்படி செய்யும் போது ரொம்பவே நல்லா வரும். குக்கரில் ஒரு விசில் வச்சு பண்ணுறதை விட ஓப்பனாக செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக எனக்கு. ஸோ நான் அப்படி தான் செய்கிறேன். நீங்கள் விசில் போடுறதா இருந்தால் ஒரு 2 விசில் போடுங்க போதும், அவ்வளோதான். 2 விசிலுக்கு ஆஃப் பண்ணிவிடுங்க, அதுவே போதும் உங்களுக்கு. எப்படி செய்யணும்னா, அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. எந்த பாத்திரம் செய்யணுமோ, குக்கரோ இல்லை ஒரு தேக்ஸாவோ. தேவையான அளவு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் போதுங்க. 4 ஸ்பூன் எண்ணெயோ உங்களுக்கு எண்ணெய் எப்படி தேவையோ அதுக்கேற்றபடி எண்ணெய் ஊற்றிக்குங்க. எந்த எண்ணெய்னா நான் வந்து கடலை எண்ணெய் சேர்ப்பேன், லாஸ்ட்டில் நெய் சேர்ப்பேன், அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெயில் நீங்கள் சமைச்சு எப்பவுமே சாப்பிடுவீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்ட பிறகு பட்டை, லவங்கம், இலை, ஸ்டார் அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே போட்டணும். எல்லாத்தையுமே ஒன்றாவே போடணும். போட்டவுடனே அது கொஞ்சம் கலர் மாறி வாசமாக இருக்கும், நல்லா வாசம் வரும், கலர் மாறும். அந்த கலர் மாறின பிறகு அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போடணும். வெங்காயம் வந்து நீல வாட்டில் தான் அரியணும். வெங்காயமும் நீல வாட்டில் தான் அரியணும், தக்காளியும் நீல வாட்டில் தான் அரியணும். ஸோ அந்த வெங்காயத்தை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்து பொன்னிறமாக ஆன பிறகு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சிங்க இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு விழுது எடுத்து போட்டுக்கோங்க. நான் எப்படி இஞ்சி பூண்டு விழுது அரைச்சேன்னா, நான் இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போது எப்பவுமே கொஞ்சம் லைட்டாக வெங்காயம், கொஞ்சம் லைட்டாக தக்காளி, ஸ்டாரில் ஒரு பீஸு, கொஞ்சம் புதினா லைட்டாக போடுவேன், கொஞ்சம் கொத்தமல்லி லைட்டாக போடுவேன். இதெல்லாம் சேர்த்து தான் அரைச்சி இஞ்சி பூண்டு விழுதை நான் அதில் போடுவேன். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் போடலாம், இல்லைன்னா நீங்கள் தனியாகவே கூட இஞ்சி பூண்டு விழுது போடலாம். எனக்கு இந்த மாதிரி போட்டால் எல்லாரும் சாப்பிட்ற எல்லாருமே ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எங்கள் ரிலேஷன்ஸில். ஸோ அதனால் நான் இப்படி ஃபாலோ பண்ணுவேன். வெங்காயம் நல்லா வெந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதை நல்லா வதக்குங்க. அந்த வாசம் வரும், ரொம்ப மணமாக இருக்கும் வதக்கும் போது. அப்போவே வந்து தக்காளியும் எடுத்து போட்டுக்கோங்க. தக்காளியும் வதக்குங்க. மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன். வெங்காயம் போடும்போதே பச்சை மிளகாவையும் சேர்த்து போட்டுருங்க. நல்லா வதக்குங்க. அது வதங்கிட்ட பிறகு தக்காளி போடுறீங்க இல்லையா, தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி போடும்போதே கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா அந்த காய்கறிகள், அதை கொட்டி அதையும் நல்லா கலரணும். அது நல்லா ஒரு கால் பாகம் வெந்த பிறகு அந்த அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பால் எடுத்து ஊற்றணும். அந்த தேங்காய் பாலை இப்போ 3 கப் அரிசினா நீங்கள் 6 கப் தண்ணி ஊற்றணும். ஐ மீன் தேங்காய் பால் தான் 6 கப் ஊற்றணும் இல்லை, அந்த அரை மூடி பாதி தேங்காயில் பால் எடுத்து வச்சிருப்பீங்க, அது எவ்வளோ பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த பாலில் தண்ணி ஆட் பண்ணிட்டு மொத்தமாக 6 கப் ஊற்றுங்க. நல்லா கொதி வரும். கொதி வந்தோடனே உப்பு பதம் பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு பதம் பார்த்த பிறகு அந்த ஊற வச்ச அரிசியை எடுத்து, இந்த 3 கப் அரிசியை எடுத்து அதில் போடுங்க. போட்ட உடனே நல்லா கலரிட்டு மூடி போட்டுருங்க. குக்கரில் போடுறவங்களா இருந்தால் என்ன பண்ணுங்க, அரிசி போட்டுட்டு உடனே இந்த இன்னும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த புதினா கொத்தமல்லியும் அதிலேயே போட்டுருங்க. போட்டுட்டு உப்பு போட்டுட்டு பதம் பார்த்துட்டு கலரி விட்டுட்டு மூடி போட்டுடுங்க. நீங்கள் மூடி போட்டுட்டு 2 விசில் வந்தோடனே நீங்கள் எடுத்துட்டுருங்க. குக்கரில் விசில் போடாமல் ஓப்பனில் செய்யணுன்றவங்க என்ன பண்ணுங்க, இந்த அரிசியை போட்டுட்டு நம்ம கலரிட்டு மூடிடணும். மூடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்து கலரி விட்டுட்டு மறுபடியும் பார்த்தா அந்த பதம் நமக்கு தெரியும். தண்ணியெல்லாம் இருத்து ஓரளவு பதமாக இருக்கும் அரிசி சாதம். அப்போ நம்ம இந்த மிச்சம் மீதி வச்சுருக்கோம் இல்லையா புதினா கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா புதினா கொத்தமல்லி, அதை எடுத்து மேலே தூவிட்டு மூடிடணும். அனல் வந்து லைட்டாக தான் போடணும். ஒரு மீடியம் சைஸ்க்கு தான் அனல் இருக்கணும். ரொம்ப லைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் தான் எப்பவுமே இருக்கணும் அனல். 10 மினிட்ஸில் இறக்க போகிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், மூடி போடக்கூடாது. ஓப்பன்லேயே வச்சு அதை கலரி விட்டு அப்படியே ஓப்பன்லேயே வச்சு விட்டுடணும். கடைசியாக நம்ம இறக்க போகிற நேரத்தில் தான் 10 மினிட்ஸ் ஆயிடுச்சா நம்ம இறக்கணும்னு நினைக்கிறோமா, அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் மேலே எடுத்து தூவி விட்டுருங்க. நெய் மேலே எடுத்து தூவி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், சாதம் அப்படியே பூவாட்டம், அவ்வளோ ஒரு மணமாக, நம்ம வீடு மட்டும் இல்லை பக்கத்து வீடு தெரு அப்படிலாம் வாசனை வரும் அந்த தேங்காய் பால் பிரிஞ்சி. அதை வந்து எடுத்து பரிமாறி சாப்பிடுங்க. அதுக்கு வந்து சைட் டிஷ் என்னவாக இருக்கணும்னா முட்டை, அப்புறம் வெங்காய பச்சடி, இது ரெண்டும் ரொம்ப செட்டாக இருக்கும். நீங்கள் சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு கூட எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.